டேய் எங்கடா என் ஆயிரம் ரூபாய் இப்படி வச்சு வச்சு என் வாயை அடிச்சிடுறா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்னடா வர மாட்டேங்குது, புடுங்கிடுறா. அச்சோ, ஆஹா ஃபிகர் சூப்பரா இருக்கு, தூக்கிட்டு ஓடிட வேண்டியதான். எஸ்கேப். டேய் என்னடா பண்ற? போறவனே ஏன்டா விசில் அடிச்சு கூப்பிடுற? வந்தான்னா நம்ம கிட்ட இருக்கிறத புடிங்கிட்டுறோம்டா, சும்மாடா.
சிலங்களா வாங்க, ஆளு ஒன்று எடுத்துங்க.
ஆஹா சூப்பரா இருக்குமே, ரெண்டு தூக்கடா. யோ எங்க என் பங்க காணா? டேய் நீ வைக்கிறியா? குறா.
டேய் டேய் அவன் இல்லடா, இங்கே ஒருத்தன் ரெண்டு எடுத்துட்டான், இரு வாங்கி தரேன். டேய் குர்ரா.
யோ பையா தர முடியாது, எனக்கு ரெண்டு வேணும்.
டேய் குர்ரா.
யோ யோ புடுக்காத புடுக்காத. அடச்சே
வட போச்சே. மக்களே, என்னோட போஸ்ட் எப்படி இருக்கு? நீங்களே என் கராத்தே ஸ்கூலில் சேர்ந்தீங்கன்னா ஒரே மாசத்துல. டேய் கேமரா ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குடா, தூரப்படா.
அச்சோ ஆரம்பிச்சி நீ உருட்டு உருட்டு.
டேய் இப்போ நீ வெளியே வரல, குப்பைத்தொட்டியில் குண்டு போட்டுருவேன்.
எங்க போடுற பாப்போம்.
டேய் எவன் இந்த டப்பா கடிச்சது? மரியாதையாக உண்மையை சொல்லிருங்க.
மச்சி திரும்ப திரும்ப. ஆடா லூசுப்பல.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை காப்பாத்தணும்.
டேய் ஆம்பளை தான் வெளியில வாடா பாத்துக்கோ.
டேய் நீ ஆம்பளை இருந்தால் உள்ள வாடா பார்த்துக்கோ.
பாஜி நீ உள்ள கூப்பிடுற, கதவை திறந்து விடியா. இந்த வந்துட்டா உள்ள. ஆத்தி என்ன நம்மளோட பெருசா இருக்கும். அண்ணே வணக்கம்ண்ணே. சார் நீங்க சொன்ன மாதிரி முப்பத்தஞ்சு மார்க் எடுத்துட்டல, அப்புறம் ஏன் சார் திட்டுறீங்க?
டேய் நான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் முப்பத்தஞ்சு மார்க் எடுக்க சொன்னேன்டா, நீ மொத்த சப்ஜெக்ட்லேயும் முப்பத்தஞ்சு தான் எடுத்திருக்க.
டேடி இருற, நம்ம சண்டி அப்புறம் வச்சுக்கோ. அங்க பாரு ஒரு Comedy பீஸ் வருது.
ஏ பாஷா பாரு பாஷா பாரு பட்டாளத்து நடைய பாரு.
டேய் அவனை பார்த்தா பாவமா இருக்குடா, இன்னைக்கு ஒரு ராத்திரி அவன் தங்கிக்கிட்டீங்க.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, ஒழுங்கா அவனை கிளம்ப சொல்றேன்.
டேய் உனக்கு விளையாட தெரியுமா?
டேய் வர்ற பந்தை தடுக்கணும் அவ்வளவுதானே, போடுற அப்ப எப்படி தடுக்கணும்னு. ஏமாடி சாச்சுட்டான்டா.
டேய் பப்ளு வாடா, நீ நானும் போய் என் ரூம்ல படுத்துக்கலாம்.
எது அந்த மாட்டுக்குட்டைக்கெல்லாம் வர்றதே இல்லை, கிளம்பு கிளம்பு. டே வந்துட்டான்ல, இனி எங்க நம்ம தூங்குறது? ஐயோ டேய் டேய் வாயில கலக்கிற மாதிரி லூசுப்ல. டேய் தூர் அடே எங்கடா ஏறி உட்கார்ற?
அச்சுச்சோ உள்ள போட்டானே. டே டே வெளியே வந்துடுறா, உன் காலைல வேணாலும் உயிரண்டா.
ம் ம் டைம் ஆகுது, சீக்கிரம். அச்சோ சாரி பாஸ். பாஸ் இன்னும் கொஞ்சம் கீழே, அட இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கியா? இவன் இறக்க மாட்டான், கையை விட்டு அழுறான்.
டேய் ஹெலிகாப்டர் ஸ்டார்ட் பண்றா.
என்ன பாஸ்? Okay boss.
டேய் வேணாம்.
எனக்கு வேணுமே.
டேய் சொன்னா கேள்றா.
கேட்க மாட்டேன். பாஸ் கொஞ்சம் ஓடுமா?
ஏறி நின்று பாடுறா எப்படி ஓடுதுன்னு.
யோ என்னைய ஓட சொன்னா உதறுது. அச்சோ.
சார் டைம் என்ன சார்? சார் சார் உங்களை தான் கூப்பிட்றேனே, எங்கேயாவது மதிக்கிறானா பாரு. இவனை இங்கே தானே வச்சேன், எங்கே போச்சு?
ஆஹா பைப்பில் டென்ஷன் ஆயிடுச்சு. யோ டிரைவரே வண்டி கிளப்பு வண்டி கிளப்பு.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
டேய் பாட்டு முடிஞ்சு எந்தர்றா. டேய் டேய் தம்பி என்ன தூங்கிட்டானா?
ஐயய்ய மூணு மயத்துக்கு மூக்க வச்சுட்டு இவன் பண்ற சேட்டை தாங்க முடியல. ஒரு நாளைக்கு இருக்குது உனக்கு. தலை சீக்கிரம் வேகமா மிதியா, மணி அஞ்சரை மணி ஆகுது, சுந்தரி போடுறோம். வேமா வேமா.
டேய் இங்கே எதுக்குடா நின்றுட்டு இருக்க?
யோ என் ஆள் இங்கே தான் சோறு கொண்டாரண்ணா, அதுக்காக தான் வெயிட்டிங்க. யோ கொஞ்ச நேரம். ஆஹா என் ஆள் வந்துட்டாயா, வரட்டுமா? செல்லம் மாமா இங்கே இருக்கேன்.
கறி குழம்பு வாசம் அது மன மனக்க வீசும்.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்களே ட்ரெஸ் இல்லாம அலையிறோம், இவரு மட்டும் ட்ரெஸ் போட்டுக்கோரு. அவரா மச்சி வாடா வந்து உருவிடா. இங்க ஒரு டேப்பு, இங்க ஒரு டேப்பு, இங்க ஒரு டேப்பு. டேய் வெள்ளங்க வர ஓடுறவுல இன்னைக்கு உன்னைய போட்டலாம் வேண்டாம் போட மாட்டேன்டி. வக்கீல வச்சிருக்கான் வடக்கால, தண்ணி தொட்டி வச்சிருக்கான் தெக்கால. தின்னு போட்டு தண்ணி குடிக்க போறதுக்குள்ள பாதி வழியில பச்சி எடுத்துக்குது.
டேய் ஃபேண்டா குர்றா.
முடியாதியா, கொடுத்தா நீ போட்டுட்டு வெளியில ஓடிடுவ. அப்புறம் என் கூட யார் விளையாடுறது? தர முடியாது.
பங்கு நைட்டு சாப்பாடு ரெடி. இவனை சுட்டு சாப்பிடுவோமா இல்லை வறுத்து சாப்பிடுவோமா?
பங்கு பொரிச்சு சாப்பிடும், அப்பதான் சூப்பரா இருக்கும். சீக்கிரம் முடி.
மவனை இன்னைக்கு செத்தடா இன்னைக்கு.
ரெடி மச்சி மச்சி ஒரு நிமிஷம்.
என்னடா?
கூடைய முன்னாடி கத்தி வச்சிருக்கேன், எடுத்து போட்டுரும்.
சர்ரா மச்சி நீ போ, நான் பார்த்துக்கிறேன்.
ஐ ஜாலி, இன்னைக்கு ஒரு டிக்கெட்டு காலி. பாரு டர்ரு டர்ருன்னு கொரட்டை விட்டு நம்மளே தூங்க விடாம பண்றான். டேய் எந்திரா.
ஆமா டேய் எதுக்குடா அடிச்ச?
இன்னொரு வாட்டி கொரட்டை விட்டா வாயில வெடியை கொளுத்தி போட்டுரும் பாத்துக்க. ஆஹா சுத்து வட்டாரத்துல ஒரு பயலும் இல்ல. இதாண்டா சரியான சான்ஸ். அப்படியே கிட்ட போய் மூக்குல கடிச்சிட்டு ஓடிட வேண்டியதான். ஆஹா தூக்கிட்டாயா தூக்கிட்டான். பாஸ் வரவெல்லாம் புரியலாம்.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விட நான்.
பாஸ் தண்ணியை நிப்பாட்டிடாதயா, அடிச்சுக்கிட்டே இரு.
ஏன்டா?
ஒண்ணுக்கு போயிட்டுக்கியா, நிப்பாட்டினா தனியா தெரியுமா இல்லையா?
ஆஹா யோ பாஸ், அக்கா சொல்றத பார்த்தா இன்னைக்கு நமக்கு டெத்து கன்ஃபார்ம். குலதெய்வத்தை வேண்டிக்கியா?
கொஞ்சமாவது வாழ்க்கையில பயம் இருக்கணும் சார்.
கரெக்ட் கண்ணா, வாழ்க்கைன்னா பயம் இருக்கும்.
யார் அதே எல்லாம் நீதானா?
வேற யாருன்னு நினச்ச?
என் புருஷனுன்னு நினைச்சேன், இருந்திருந்தா செத்துருப்பான், தப்பிச்சிட்டான். யோ அப்படி பண்ணாதியா, எனக்கு ஏதோ ஆகுது. சொன்னா கேள்றா, கையறா, அப்படி பண்ணாதடா. ஆளு மட்டும் அழகா இருந்தா பத்தாதுடா, கோடிங்கெல்லாம் கொஞ்சம் கரெக்டா அடிக்கணும். எல்லாம் தப்பு தப்பா. என்னடா பேசிட்டு இருக்குள்ள கண்ணடிக்கிற? மறுபடியும் பண்றா.
காத்தடிக்குது காத்தடிக்குது.
பாத்தியா, நம்ம மரத்துல ஏறக்கூடாதுன்னு கரண்டெல்லாம் விட்டு வச்சிருக்கான் கபோதி பையன்.
வாவ், எப்பட்றா இப்படிலாம்?
எத்தனை ரஜினி படம் பார்த்துருப்போம். சரி சரி பத்த வச்சு விடு. ஹலோ,
ஏங்க என்னாச்சு? எங்கங்க எலி?
அடியே அது எலியிலடி புலி. எல்லாரும் என்ன சாப்பிட்ருக்கோம், தப்பிச்சு ஓடி வந்துட்டேன்.
நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன்.
என்ன எலும்பு கடிக்கிற சத்தம் கேக்குது?
பங்க லெக் பீஸ் பத்தலன்னு சொன்னியே, அங்கே ஒருத்தன் நிற்கிறான், அவனை பிடி.
ஆஹா, என்னடா நம்மளே கூறி வைக்கிறாங்க. ஓடுறா ஓடுறா ஓடுறா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
டேய் அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சிடுறா, இல்லைன்னா நான் எப்படி அடிப்பேன்னு தெரியாது.
டேடி உங்களுக்குள்ள என்னடா பிரச்சனை சொல்லுங்கடா, நான் தீர்த்து வைக்கிறேன்.
வந்துட்டாரா நாட்டாம மூட்டு போயா. டேய் வாடா, இன்னைக்கு நீயா நானான்னு ஒத்தி கொத்த செஞ்சு பார்த்துருவோம்.
டேய் அமிக்க விட்றா காலை.
ஆமா, இது ஒரு காலை, இதை அமுக்கி வேற விடணும். போடா. ஷிட். சல சல வேணாண்டி, கூச்சிட்டு போதும். இன்னும் கொஞ்ச நேரம் செய்யும். ஆஹா, என் முட்டை மொத்தத்தையும் குடிச்சிடுவான், வேற வழி இல்ல, குதிச்சிடுறா உள்ள.
டேய் தம்பி, என்னடா வயிறு இப்படி உப்பி வை கிடக்குது, அப்படி என்னடா சாப்பிட்ட?
அதை ஏன் டாக்டர் கேக்குறீங்க? லேகியம் நினைச்சு தாறு உருண்டையை முழுகி விட்டா டாக்டர், தாறு உருண்டையை முழுகி விட்டா.